எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இன்று மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம் மாலை மூணு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு சௌபாகிய நாம யோகம். கரணம் வணிசை கரணம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்றைக்கி ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டிருந்தீங்க, சார் திருமண தகவல் சம்மந்தமாக என்னிலேருந்து வரும்னு. நாலுலேருந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ள யார் எந்த கிழமையில பிறந்தாலும் அந்த கிழமையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ தை மாதம், மாசி, பங்குனி இந்த மாதிரி வரக்கூடிய தமிழ் மாதங்களில் உங்கள் ஊர்லேயோ அல்லது வெளியிலையோ வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஆற்றுல குளிக்கிறது சிறப்பு. அல்லது கடல் நீரில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அருவிகளை குளிப்பது ரொம்ப நல்லது. அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையும். நீங்கள் பிறந்த மாதம் தமிழ் மாதம், அந்த தமிழ் மாதத்துக்குள்ளார அந்த ஒரு மாதத்துக்குள்ளார எப்போ வேணாலும் உங்கள் பிறந்தநாள் அன்னைக்கும் நீங்கள் போய் குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதத்தில் ஏதாவது ஒரு கிழமைகளை வந்து போய் நீங்கள் வந்து ஆற்றுல குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, பாதுகாப்பாக குளிக்க வேண்டும். அல்லது அருவியில் அதை குளிச்சிங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு ஹோட்டல், அந்த மாதிரி எதில் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆட்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய நாள் கிழமை அப்படிங்கிறதோட நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வேலைக்கு வந்து ஆள் சேர்த்தீங்கன்னா அந்த லேபர் கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு வந்து உண்மையாக விசுவாசமாக இருப்பாங்க. நீங்கள் என்றைக்கு வேணாலும் இன்டர்வியூ எடுக்கலாம். அவங்கள ஜாயின் பண்ணுறது வந்து கேலண்டரில் பாருங்கள், பரணி நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு வந்து வேலையில் வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். அன்னைக்கு அவர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணோன்னா கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு வந்து விசுவாசமாக இருப்பாங்க. ஓகே, இன்று முதல் முதலாக பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி பலன் எண்கள் வந்து எப்படி வேலை செய்யுது, எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் வந்து ஒன்று வாங்கிக்கணும். ஓகேங்களா? ஒரு இருபத்தஞ்சி ரூபா தான் செலவாக போகுது. ஸோ இந்த பர்மனெண்ட் மார்க்கரில் வந்து உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான நம்பரை வந்து நம்ம சொல்லுவோம், ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண். அங்கே வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க தினைக்கும். ஓகேங்களா? இது எழுதக்கூடிய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. லாஸ்ட் மந்த்தில் நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். காலையில் ஆறு ஆறுக்கு எழுதலாம், அல்லது ஆறு இருபத்தி ரெண்டுக்கு, அல்லது ஆறு முப்பத்தி மூணுக்கு, அல்லது ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு குளிச்சுட்டு வந்து எழுதுங்க. ஒரு டைம் எழுதுனாவே போதும். நீங்கள் வந்து மூணு ஷிஃப்ட்டில் சில பேர் போகிறதா சொன்னாங்க, அது எந்த ஷிஃப்டாக இருந்தாலும் சரி காலையில் எழுதுங்க, போதுமானது. அடுத்த நாள் வந்து குளிக்கும் போது அழிச்சிட்டு திருப்பியும் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது வந்து எட்டு ரெண்டு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, அதுக்கப்புறம் எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு, இந்த டைமிங்கில் மட்டும் எழுதுனா போதும். ஓகேங்களா? ஒரு டைம் எழுதுனாவே போதும், நிச்சயமாக அதிர்ஷ்டம் வந்து உங்களை தேடி வரும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு.
ஸோ உங்கள் மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடையும். நிறைய பேர் வெற்றி அடைஞ்சது வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த கிடைச்ச வெற்றி எல்லாமே எங்களோட குரு ராஜநிலை ராஜசேகர் ஐயாக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் சமர்ப்பணம். இந்த நாள் இந்த நாள் அமைய உங்களிடம் வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி, திருச்சி மாவட்டம்.